புனித கல்லறைக்கு அடியில் கிடைத்த கிறிஸ்தவ வரலாற்று தடயங்கள். பல நூற்றாண்டுகளாக Jerusalem இல் உள்ள புனித கல்லறை திருச்சபை இயேசு சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட புனித இடமாக கருதப்படுகிறது. சமீபத்தில் அதன் அடித்தளத்துக்கு கீழே நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் பண்டைய காலத்தில் அங்கு ஒரு தோட்டம் இருந்ததற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட நிலத்தின் அடியில் ஒலிவ மரங்கள் மற்றும் திராட்சை தோட்டங்களின் தடயங்களை கண்டுபிடித்துள்ளனர். யோவான் 19வது அதிகாரம் 41ஆம் வசனத்தில் அவர் சிலுவையில் அறையப்பட்ட இடத்தில் ஒரு தோட்டமும் அந்த தோட்டத்தில் ஒரு காலும் ஒருவனும் வைக்கப்படாத ஒரு புதிய கல்லறையும் இருந்தது என்று கூறப்பட்டிருப்பது இந்த கண்டுபிடிப்புடன் ஒத்துப்போகும். மேம்பட்ட தொல்பொருள் தாவரவியல் மற்றும் மகரந்த பகுப்பாய்வு மூலம் இவ்விடம் கல்லறையாக மாறுவதற்கு முன்பு ஒரு quarry யாக கருதப்பட்ட இப்பகுதி உண்மையில் ஒரு காலத்தில் பயிரிடப்பட்ட நிலமாக இருந்ததை விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு bible கதையுடன் ஒத்துப்போவதுடன் இயேசுவின் காலத்தின் வரலாற்று நிலப்பரப்பை பற்றிய தகவல்களையும் வழங்குகிறது. சாபியன்சா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பிரான்செஸ்கா ரொமானா ஸ்டாசொல்லா தலைமையிலான அகழ்வாராய்ச்சி 19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு திருச்சபை புதுப்பித்தல் பணியின் ஒரு பகுதி 2022 தொடங்கியது. இஸ்ரேல் தொல்பொருள் ஆணையத்தின் மேற்பார்வையிலும் திருச்சபையின் பாதுகாவலர்களுடன் இணைந்தும் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் வரலாற்றின் அடுக்குகளை கவனமாக வெளிக்கொண்டு வந்தனர். இந்த இடத்திலிருந்து கிடைத்த கண்டுபிடிப்புகளில் அடக்கம் செய்யப்படும் குழிகள், மண் பாண்டங்கள், எண்ணெய் விளக்குகள் மற்றும் பேரரசர் கான்ஸ்டன்டைனின் 4ஆம் நூற்றாண்டின் அசல் திருச்சபை கட்டமைப்பின் எச்சங்கள் ஆகியவை அடங்கும். படையெடுப்புகள், தீ மற்றும் புனரமைப்புகளால் பல நூற்றாண்டுகளாக பாதிக்கப்பட்ட போதிலும் இந்த புனித கல்லறை திருச்சபை நம்பிக்கைக்கும் வரலாற்றுக்கும் ஒரு உறுதியான சான்றாக திகழ்கிறது. இந்த கண்டுபிடிப்பு வேதாகம கணக்குகளை வலுப்படுத்துவதோடு இந்த புனித தலம் காலப்போக்கில் எவ்வாறு மாற்றமடைந்தது என்பதையும் நம்மை புரிந்து கொள்ள உதவுகிறது. சில விமர்சகர்கள் இதை சந்தேகித்தாலும் கிறிஸ்தவத்தின் மிக புனிதமான தளத்தின் அடியில் தேவன் தனது கை ரேகையை மண்ணில் பதித்துள்ளார் என்பதை மறுக்க முடியாது.
வரலாற்றில் தேவனின் உண்மையை வெளிக்கொண்டு வரும் ஞானத்திற்கும் அவரது புனித இடங்களை பாதுகாத்த தலைமுறைகளின் நம்பிக்கைக்கும் நன்றி கூறுவோம். தேவன் அறிஞர்களை தங்கள் ஆராய்ச்சியில் வழிநடத்துவாராக. இந்த கண்டுபிடிப்பு உலகெங்கிலும் உள்ள விசுவாசிகளை ஊக்குவிக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.